சிறப்பையும் ஈழத்தில் காக்க வந்த அவதார புருஷர் ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்களை பற்றி தங்கள் முன் சில வார்த்தைகள் பேச முன் வந்துள்ளேன். ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலர் அவர்கள் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி சிவகாமி அம்மையாருக்கும் கந்தசாமி பிள்ளை அவர்களுக்கும் சீலத்தில் சீர்பெற்ற யாழ்ப்பாண மாவட்டத்தில் நல்லூரிலே பிறந்தார். இவரது இயற்பெயர் ஆறுமுக பிள்ளையாகும். நாவலர் பெருமகனார் தனது இளம் வயதிலேயே தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை மிகுந்தவராக விளங்கினார். இதனால் இவர் ஆரம்பத்தில் ஆரம்ப கல்வியை சுப்பிரமணிய பாரதியார் எனும் கவிஞருடன் தமிழ் பயின்றார். பின்னர் அக்காலத்தில் சிறந்த ஆசிரியர்களாக விளங்கிய சரவணமுத்து புலவர், சேனாதிராஜ முதலியார், வேலாயுத பிள்ளை போன்றவர்களிடம் கல்வியினை தொடர்ந்தார். இறுதியில் இவர் பேர்சிவல் பாதரியார் என்பவரின் கல்லூரியில் ஆங்கில படிப்பினை மேற்கொண்டார். நாவலர் தன் உடம்பில் எந்நேரமும் விபூதியும் உருத்திராக்கமும் மட்டுமே அணிந்திருப்பார். தமிழும் சைவமும் என் இரு கண்கள், அவை இரண்டும் ஒளி குன்றாமல் இறுதி வரை காத்து பயன் கொள்வதே என் கடன், அவை வாழ பணிபுரிதலே என் வாழ்வின் குறிக்கோள் என்று கூறிய நாவலர் பெருமகனார் சைவ சமயத்தையும் தமிழையும் விழித்து வைக்கும் மலமலர்ச்சியின் தந்தையாகவும் விடிவள்ளியாகவும் கருதப்பட்டார். இதனால்தான் சர் பொன் ராமநாதன் அவர்கள் இவரை இந்துக்களின் சீர்திருத்தவாதி என்று குறிப்பிடப்பட்டார். இவர் தோத்திர தோத்திர பாடல், கந்த புராணம், பரிமேலழகருடைய உரை போன்ற நூல்களை அச்சிட்டு வெளியிட்டார். நாவலர் பெருமகனார் அவர் இறக்கும் தருணத்தில், நான் உயிருடன் இருக்கும் போதே உங்களுக்கான ஒரு நல்ல பிரசாகரை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறிய நாவலர் பெருமகனார் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்த்திகை மாதம் அவர் சேவித்து வந்த இறைவனின் திருவடிகளில் சென்றடைந்தார்.
நாவலரின் நல்லாசியுடன் தமிழும் சைவமும் தலை தோங்க நாமும் பாடுபடுவோமாக. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக இவ்வுலகம் எல்லாம் என்று கூறி இங்கு சபையில் நிறைந்திருக்கிறவர்களுக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.